திருக்குறள் குன்றக்குடி அடிகளார் என்னும் தலைப்பிலே ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள். நிகழ்வை தொடங்குவதற்கு முன்னதாக குன்றக்குடி அடிகளாரின் கும்மி பாட்டு ஒன்றை பாடி நிகழ்ச்சியை தொடங்குகின்றேன். கும்மியடி கொட்டி கும்மியடி நம்ம குன்றக்குடியாரின் நூறு கடி, நம்மின மேன்மைக்கு நாளும் உழைத்திட்ட நல்லடியாரிட்டி சொல்லியடி. குன்றக்குடி நல்ல குன்றக்குடி திருக்குறள் சொன்ன நல்ல தொண்டரடி, என்ன பெரியார் போல் ஏற்றும் கோடி இங்கு எல்லாருக்கும் எல்லாமும் வாய்க்கும்படி. எண்ணம் பெரியார் போல் ஏற்றும் கோடி இங்கு எல்லாருக்கும் எல்லாமும் வாய்க்கும்படி. பல்லக்கிலே ஏறா பண்பின் கொடி இவர் பொன்னா கூடி சொற்கள் அன்பின் முடி. பல்லக்கிலே ஏறா அன்பின் பண்பின் கொடி இவர் பொன்னா கூடி சொற்கள் அன்பின் முடி. உள்ள கிடக்கெல்லாம் ஒரு கடி அந்த உத்தம பேர் சொல்லி கும்மியடி. பாராண்ட மன்னரின் மேலாம் அடி அவர் பற்றெல்லாம் மானிடம் பற்றியடி. கூறாண்டதால் அவர் குன்றா கூடி எங்கள் குருமகா சன்னிதானம் தானடி. கூறாண்டதால் அவர் குன்றா கூடி எங்கள் குருமகா சன்னிதானம் தானடி. கல்வி தர பல பள்ளி கண்டார் மக்கள் கன்றுயர் தோன்றிட கை கொடுத்தார். கல்வி தர பல பள்ளி கண்டார் மக்கள் கற்றுயர் தோன்றிட கை கொடுத்தார். பள்ளிகள் சீர்வர கூடல் கண்டார் அதில் பண்டித நேரு பங்கு கொண்டார். சீன போரின் போது தான் அணிந்த தங்க மாலையை ஏலத்தில் விற்று விட்டு, சீன போரின் போது தான் அணிந்த தங்க மாலையை ஏலத்தில் விற்று விட்டு தானமாய் ஆயிரம் நான்கு தந்தை பாறை சாற்றினார் தாய் நாட்டு பற்றினையே. செந்தமிழ் தித்திட வந்த இந்தி கண்டு செந்தழல் போலிருந்தார் அடிகள். செந்தமிழ் தித்திட வந்த இந்தி கண்டு செந்தழல் போலிருந்தார் அடிகள். மந்தனமாய் மடம் உள்ளடங்காதவர் மக்களுடன் தான் வழக்கம் பெற்றார். பாரி புகழ் பாட வந்த கிளி இவர் பட்டிமன்ற பேச்சு கண்ணப்பீடி. பாரி புகழ் பாட வந்த கிளி இவர் பட்டிமன்ற பேச்சு கண்ணப்பீடி. ஊரில் இளைத்தோறும் உய்யும்படி தொழில் ஊக்கி வளர்த்தனர் தாயின் மடி. ஊரில் இளைத்தோறும் உய்யும்படி தொழில் ஊக்கி வளர்த்தனர் தாயின் மடி. கோயிலை சார்ந்தவர் குடிகள் என்பார், ஊரின் குடிகளை சார்ந்ததே கோயில் என்பார். வாயிலை தாண்டிட தரைகடித்தார் வஞ்சம் மாய்க்க அடிகளார் வாதுரைத்தார். கருவறைக்குள்ளே நாம் கால் பதிக்க நமக்கு அதிகாரம் ஒன்றென்று சொன்னவராம். திருப்பத்தூர் தமிழ்ச்சங்க கூடலிலே செல்ல தீர்மானம் செய்தவர் நம் அடிகள்.
இழிதகை நீக்கி நல்லேற்றம் தரும் ஓர் இணையற்ற வீரராம் நம் பெரியார். இழிதகை நீக்கி நல்லேற்றம் தரும் ஓர் இணையற்ற வீரராம் நம் பெரியார். தமிழின தந்தையாம் தழுவி பழகிடும் இனிய பண்பாராம் என வெடித்தார். நூறாண்டு கண்டாரம் தேதிப்படி பல நூற்றாண்டு சென்றாலும் வாழும்படி நூல்வள தந்தவர் பேரறிஞர் மதி நுட்பத்தில் நுண்ணிய உச்சமவர். வேலை மருந்திடா வெல்வீடுதாம் ஐயா வீரமணி சொல்ல சொல்லின்படி காரைக்குடி நகர் மெச்சும்படி நான் காண்போம் விழா ஒன்று புண்ணியடி. சாரை சாரையாக தமிழர் கூடி வந்து தமிழரின் நன்றியை காட்டும்படி சாரை சாரையாக செல்வோம்படி வரலாறு படைத்து நாம் வெல்வோமடி. நன்றி, வணக்கம். வரவேற்பு உரையாற்றிய தலைவர்.
குரல் நல்லா இருக்கு பாடுறதுக்கு.